இந்தியாவின் முதல் விண்வெளி வீரரான ராகேஷ் சர்மாவுக்கு அடுத்தபடியாக 40 ஆண்டுகள் கழித்து மற்றொரு இந்தியர் விண்வெளிக்கு செல்ல இருக்கிறார். யார் இவர்? இந்த பயணம் குறித்த விவரங்கள் என்ன? பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
India இதுவரை சொந்தமாக விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்பியதில்லை. ஆனால் ககன்யான் திட்டத்தின் மூலமாக இது சாத்தியமாக போகிறது. இந்த மிஷனிற்கு group captain Prashanth Balakrishnan Nair, group captain Ajit Krishnan, group captain Ankit Pratap, wing commander Shubhanshu Shukla ஆகியோர் தேர்வாகியிருந்தனர். இவர்களுக்கு பல மாதங்களாக பெங்களூருவில் பயிற்சி கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ககன்யான் திட்டத்தின் முதல் படியாக இப்போது இந்தியா சார்பில் ஒரு விண்வெளி வீரர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்ல இருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் பிறந்தவர் குரூப் கேப்டன் சுபான்ஷி சுக்லா. இவர் கடந்த 18 ஆண்டுகளாக இந்திய விமானப்படையில் பணியாற்றி வருகிறார். இவரைத்தான் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்ப இந்தியா முடிவு செய்துள்ளது. ககன்யான் திட்டத்திற்கு முன்பாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என தெரிகிறது. இஸ்ரோ அமைப்பு அமெரிக்காவை சேர்ந்த ஆக்சியம் ஸ்பேஸுடன் விண்வெளி விமான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. அதன்படி அடுத்து வரும் ஆக்சியம் 4 மிஷனில் இந்தியர் ஒருவர் விண்வெளிக்கு செல்ல இருக்கிறார். இதில் தான் குரூப் கேப்டன் சுபான்ஷி சுக்லா முதன்மை பைலட்டாக தேர்வாகியிருக்கிறார். அதேபோல மற்றொரு இந்திய விமானப்படை அதிகாரியான group captain Prashanth Balakrishnan Nair backup mission பைலட்டாக இருப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு ககன்யாத்ரி என்று பெயரிட்டுள்ளனர். விண்வெளிக்கு செல்ல இந்த இரண்டு அதிகாரிகளுக்குமான பயிற்சி ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மிஷனில் இந்தியர்கள் சர்வதேச விண்வெளி மையத்தில் சில குறிப்பிட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளனர். மேலும் அவர்கள் ஆய்வு மையத்திற்கு வெளியே விண்வெளிக்கு சென்றும் ஆய்வு செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த பயணமானது வரும் அக்டோபர் மாதத்தில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவின் சொந்த முயற்சியில் இஸ்ரோ அமைப்பு ககன்யான் திட்டத்தின் மூலம் இந்தியர்களை விண்வெளிக்கு அனுப்ப உள்ளது. இதற்காக பல ஆண்டுகளாக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக விமானப்படையிலிருந்து 4 விமானிகள் தேர்வு செய்யப்பட்டு ககன்யான் பணிக்காக பெங்களூருவில் பயிற்சி நடைபெற்று வருகிறது. இந்தியா சார்பில் மனிதர்கள் விண்வெளிக்கு செல்வது 2025 நடக்கும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. 3 நாட்கள் நடக்கும் இந்த மிஷனில் இஸ்ரோவின் ராக்கெட் இந்த 4 விமானிகளை விண்வெளிக்கு அழைத்து செல்ல உள்ளது. பிறகு இந்த ராக்கெட் இந்திய கடல் பகுதியில் பாதுகாப்பாக தரையிறங்கும். இந்த ககன்யான் திட்டத்திற்கு முன்பாக நாசா சுபான்ஷி சுக்லாவை விண்வெளிக்கு அனுப்பும் என தெரிகிறது.
1984இல் ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு சென்றதற்கு அடுத்தபடியாக கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கழித்து சுபான்ஷி சுக்லா விண்வெளிக்கு செல்ல இருப்பது ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் பெருமை மிகு தருணம்தான்.